ஓகே, இந்த செஷனில் what is domain controller, what is active directory அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தியரட்டிக்கலாக தான் பார்க்க போகிறோம். ப்ராக்டிக்கலாக இந்த செஷனில் சொல்லலை நான். நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு விண்டோஸ் சர்வர் இன்ஸ்டால் பண்ணி அதில் ஆக்டிவ் டைரக்டரி போட்டு நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு தியரட்டிக்கலாக ஒரு ஓவராலாக சொல்லிடுறேன், what is domain controller அப்படிங்கிறத ஓவராலாக வந்து சொல்லிடுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி செஷனில் வந்து what is work group and domain group அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ ஒர்க் குரூப் மாடல் வந்து நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. யூஸ் பண்ணுறது கிடையாது மீன்ஸ் நம்மளோட ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறது கிடையாது. யூஸ் பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஒன்லி டொமைன் குரூப் தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த டொமைன் குரூப்பில் நான் இப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் எப்படி அது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டொமைன் குரூப் மாடல். இதை நம்ம சொல்கிறது வந்து ஸோ எப்படி ஒரு இந்த செஷனில் what is active directory, what is domain, what is domain controller அப்படிங்கிறத தியரிட்டிக்கலாக பார்க்கலாம். ஏன்னா நான் இன்னும் லேப் இன்னும் போடலை. லேப் போட்டால் ப்ராக்டிக்கலாக காமிப்பேன். நெக்ஸ்ட் செஷனில் ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன். Okay fine. இப்போ ஒரு சென்ட்ரலைஸ்டு சர்வர் இருக்கும். எல்லா ஆஃபீஸ்லேயுமே ஒரு சென்ட்ரலைஸ்டு சர்வர் இருக்கும். அந்த சென்ட்ரலைஸ்டு சர்வர் மூலமாக we can restrict the data, control the users, provide the permissions. நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கலாம், அல்லது அந்த பெர்மிஷன் ரிவோக் பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். இதை தான் பார்க்கணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லலாம். இது எல்லாமே டொமைன் குரூப்பில் வந்து சாத்தியமாகும். நான் அப்போ சொன்ன மாதிரி ஒரு ஆஃபீஸே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இது ஒரு ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு 100 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த ஆஃபீஸில் ஒரு இன்டர்நெட் வரும். அந்த இன்டர்நெட் வந்து ஒரு சுவிட்சில் கொடுத்துருப்போம். சுவிட்சில் இருந்து அது ஒரு சர்வருக்கு போகும். தென் அதெல்லாமே தென் அந்த சுவிட்ச்லேயே வந்து மல்டிபிள் சர்வர்ஸ் ஆர் ஒய்ஃபைலையோ நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி கனெக்ட் பண்ணியிருக்கிறப்ப நீங்கள் அந்த உங்கள் ஆஃபீஸில் இருக்க டேட்டாவை ஆக்சஸ் பண்ணணும். What is data அப்படின்னா HR team, sales team, marketing team, support team, இந்த மாதிரி வேரியஸ் டீம்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு டேட்டா இருக்கும். அப்போ அந்த டேட்டா வந்து அந்தந்த கன்சர்ன் டீம் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், மற்ற யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி மற்ற யாரும் அதை அந்த டேட்டாவை பார்த்துட்டாங்க அப்படின்னா that is a secure data breach ஆயிரும். ஓகே, பண்ண அப்படி இருக்காது. ஆக்சுவலி எங்கேயுமே அப்படி இருக்காது. அப்போ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்ளை பண்ணுறது, குரூப் பாலிசி அப்ளை பண்ணுறது, இது எல்லாமே இந்த டொமைன் கண்ட்ரோல் மூலமாக ஆக்டிவ் டைரக்டரி மூலமாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு சர்வர், சரி, அந்த சர்வர் எதர் ஃபிசிக்கல் சர்வராக இருக்கலாம் அல்லது விர்ச்சுவல் சர்வராக இருக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எப்படி டொமைனை செட்டப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ வந்து ஓவராலாக ஒரு தியேட்டிக்கலாக சொல்கிறேன். ஒரு சர்வர் எய்தர் அது ஃபிசிக்கல் சர்வராக இருக்கலாம் அல்லது விர்ச்சுவல் மிஷினாக இருக்கலாம். அதில் I am installing Windows server 2016 or Windows Server 2019, 2022, whatever it is. இப்போ 2025 வந்திருக்கு. பட் 2025 வந்து யாரும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த மூணு வெர்ஷன்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 2016, 2019 and 2022 இந்த மூணு சர்வர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விர்ச்சுவல் மிஷின்லையோ அல்லது ஒரு ஃபிசிக்கல் சர்வர்லையோ நம்ம இந்த விண்டோஸ் சர்வர் 2016 19 இதில் ஏதோ ஒரு ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுறோம். ஓகே, இது வந்து சர்வர் ஓஎஸ். இதுக்குன்னு தனியாக லைசன்ஸ் வாங்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வர் ஓஎஸ்க்குன்னு தனியாக licence. Even client OS, client ஓஎஸ்னா என்ன ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். கிளைண்ட் ஓஎஸ் அப்படிங்கிறது Windows 11, Windows 7, Windows 8, Windows 10, Windows 11 இதெல்லாமே கிளைண்ட் ஓஎஸ் நம்ம லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறோம். சர்வர் ஓஎஸ் அப்படிங்கிறது Windows சர்வர் 2016, 2012 இருக்குது. பட் 2012 வந்து நம்ம மோஸ்ட்லி இப்போ டீகமிஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அது ரொம்ப பழசாயிருச்சு, யாரும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. 2016, 19, 2020 இது மூணு தான் இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ அந்த பர்டிகுலர் மிஷினில் we are installing Windows server. Okay, Windows server மட்டும் இன்ஸ்டால் பண்ணால் போதுமா? No, not enough. நீங்கள் விண்டோஸ் சர்வர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த விண்டோஸ் சர்வரில் we have to enable the feature AD DS, Active Directory Domain Service அப்படின்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. அப்புறம் டிஎன்எஸ் சர்வர், இதெல்லாம் நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன். ஸோ இந்த ஃபீச்சர்லாம் இருக்கு இல்லையா? So active directory domain service அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் இருக்குது. அந்த ஃபீச்சரை நீங்கள் எனேபிள் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா it will act as a domain controller. So what is domain? முதல் டொமைன்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ டொமைன் அப்படிங்கிறது அந்த டொமைனில் யூசர் இருப்பாங்க, கம்ப்யூட்டர்ஸ் இருக்கும், பிரிண்டர்ஸ் இருக்கும். Okay, users, computers, printers, group create பண்ணிக்கலாம். எப்படிங்க வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறோம், பை the same way அதுலேயுமே நம்ம குரூப் கிரியேட் பண்ணிக்கலாம், குரூப் பாலிசி அப்டேட் பண்ணிக்கலாம். So group policy is nothing but applying that restrictions on the clients. நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்ளை பண்ணுறது இந்த சிஸ்டமில். உதாரணத்துக்கு உங்கள் ஆஃபீஸ் லேப்டாப் எடுத்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் லேப்டாப்பில் உங்களால் வால்பேப்பர் மாற்ற முடியாது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஸ்டாண்டர்டாக ஒரு வால்பேப்பர் இருக்கும். உங்களால் ஸ்க்ரீன் சேவர் மாற்ற முடியாது, உங்களால் எந்த ஒரு செட்டிங்ஸும் எடிட் பண்ண முடியாது, ஒரு ப்ரோக்ராம் இன்ஸ்டால் பண்ண முடியாது, ஒரு ப்ரோக்ராம் அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எப்படி அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த குரூப் பாலிசி மூலம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்ளை பண்ணுறாங்க, உங்கள் யூசர் ஐடி மூலம் அப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் அப்ளை சொன்ன மாதிரி ஒரு யூசர் ஒரு ஆர்கனைசேஷனில் என்டர் ஆகிட்டாரு அப்படின்னாலே அவருக்கு ஒரு யூசர் கிரியேட் பண்ணிடுவாங்க. இப்போ நான் என்ன நேம் தேரிக்குமார், நான் வந்து ஒரு ஆர்கனைசேஷனில் புதுசாக போகிறேன், இன்ஃபோசிஸில் நான் இப்போ புதுசாக நுழையிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்ஃபோசிஸ்க்குன்னு ஒரு டொமைன் நேம் இருக்கும். அப்போ அந்த டொமைன் நேம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்ஃபோசிஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், .tech.in அப்படின்னு இருக்கும், ஏதோ ஒன் சம்திங் இருக்கும், இந்த மாதிரி .in, .net, .com அந்த மாதிரி இருக்கும். அப்போ இன்ஃபோசிஸ் டாட், நான் இப்போ சென்னையில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட சென்னை டொமைன் நேம் வந்து என்ன இருக்கும்னா infosys.chennai.in. ஏன்னா வேரியஸ் லொக்கேஷன் இருக்கா, சென்னை வச்சுருக்காங்க, மும்பை, பெங்களூர், மைசூர், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது இன்ஃபோசிஸ். அப்போ நீங்கள் சென்னை எம்ப்ளாயி அப்படின்னா சென்னை டொமைனில், சென்னை டொமைன் என்னோட டொமைன் வந்து என்னென்னா infosys.chennai, இதான் என்னோட டொமைன் நேம். அப்போ சென்னை டொமைன் நேமில் எனக்குன்னு ஒரு யூசர் கிரியேட் பண்ணிடுவாங்க. அப்போ கிரியேட் பண்ணி எனக்கு ஆக்சஸ் கொடுப்பாங்க. அந்த ஆக்சஸ் கொடுக்குறப்ப நான் அட்மினிஸ்ட்ரேட்டரா அல்லது வெறும் யூசரா அப்படின்னு டிஃபைன் பண்ணுவாங்க. இங்கே அட்மினிஸ்ட்ரேட்டரா யாரா இருப்பா அப்படின்னா இந்த சர்வரை மேனேஜ் பண்ணுறாங்க இல்லையா, they are the administrators. உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் நிறைய ரோல்ஸ் இருக்குது. Network administrator, system administrator, desktop support engineer, HR, sales support, service support, இந்த மாதிரி நிறைய ரோல்ஸ் இருக்குது. இந்த ரோல்ஸில் எல்லாத்துக்கும் அட்மின் ரைட்ஸ் இருக்குமா கேட்டால் எல்லாத்துக்கும் அட்மின் ரைட்ஸ் இருக்காது. அந்த ரோல்ஸில் system administrator, Windows system administrator இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் அட்மின் ரைட்ஸ் இருக்கும். மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ரைட்ஸ் தான் இருக்கும். உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, சிஸ்டமில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிஸ்டமில் ஏதாவது நீங்கள் வந்து தேவையில்லாத சாஃப்ட்வேர்ஸ் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் அது எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகே, இப்போ ஈவன் தோ நான் வந்து ஒரு VMware administrator, எங்களோட கம்பெனி நான் வந்து VMware administrator, என்னோட ஆஃபீஸ் லேப்டாப் இருக்குது. அந்த ஆஃபீஸ் லேப்டாப்பில் எனக்கு பெர்மிஷன் கிடையாது, சரிங்களா? எனக்கு பெர்மிஷன் வந்து எதில் இருக்குது அப்படின்னா என்னோட ரிசோர்ஸ் பொறுத்த வரைக்கும் ESXi, virtual machines and vCenter, இதுதான் என்னோட ரிசோர்ஸ். அதுக்கு மட்டும் தான் எனக்கு ஆக்சஸ் உண்டு. இந்த லேப்டாப்பில் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆக்சஸே கிடையாது. ஆக்சஸ் கிடையாது மீன்ஸ் யூசர் பெர்மிட்ஸ் மட்டும், யூசர் ஆக்சஸ் மட்டும் தான் உண்டு. I don't have administrator access. இப்போ என்னோட ஆஃபீஸ் லேப்டாப்பில் I want to change one settings, என்ன பண்ண முடியாது. I want install one application, என்னால் இன்ஸ்டால் பண்ண முடியாது. Because I don't have administrator rights. என்னோட டீம் VMware, இந்த VMware மட்டும் தான் உனக்கு ஆக்சஸ் உண்டு. லேப்டாப்பில் வந்து ஆக்சஸ் வந்து only for that system administrators. இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டீம்னு சொல்லுவாங்க. பொதுவாக இதை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டீம் சொல்லுவாங்க. They will only have the access administrator. ஏன் அப்படின்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணணும். ஓகே, அப்படி இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு என்னோட ஆஃபீஸ் லேப்டாப்பில் நான் வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறேன், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறேன், மற்ற மெயில் கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா டேட்டா ப்ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்ளை பண்ணுறாங்க. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து எப்படி அப்ளை பண்ணுறாங்க? அந்த டொமைன் இந்த ஆக்டிவ் டைரக்டரி மூலமாக அப்ளை பண்ணுறாங்க. ஓகே, அப்போ இந்த டொமைன் அப்படிங்கிறதுல இது எல்லாமே அடங்கிடுது. இந்த group policy, groups, users, computers, printers எல்லாமே அடங்கிடுது. இந்த டொமைன் தான் நம்ம ஆக்டிவ் டைரக்டரி. இந்த ஆக்டிவ் டைரக்டரி தான் டொமைன் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஆக்டிவ் டைரக்டரியில் தான் இந்த டொமைன் இருக்குது. ஏன்னா இந்த யூசர்ஸ், இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே இந்த ஆக்டிவ் டைரக்டரி தான் ஸ்டோர் ஆகும். There is a file ntds.dit file.
Kumar, someone is waiting.
சரி, ஓகே, ஜாயினிங்கா?
Someone is waiting in the lobby. Kumar.
எப்போ ஜாயின் பண்ணுறாங்க? இவ்வளோ நேரம் கழிச்சு ஜாயின் பண்ண இல்லை, யாருமே இல்லையே லாபியில். ஸோ ntds.dit note பண்ணிக்கோங்க கைஸ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்டர்வியூ கொஸ்டின் இது. விண்டோஸில் where the Active Directory store the information. The Active Directory store the information on ntds.dit. இந்த ஒரு ஃபைலில் தான் நம்மளோட ஆக்டிவ் டைரக்டரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும். Directory service, directory information D. So network, இதுக்கு ஃபுல் ஃபார்ம் வந்து NTDS full form சொல்லிடுறேன், ஞாபகம் இல்லை. So new technology directory services. So இந்த NTDS new technology directory services DICT directory information tree. இந்த ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன் வந்து சி டிரைவில் இருக்கும். அந்த விண்டோஸ் சர்வரில் சி டிரைவில் இருக்கும். அந்த சி டிரைவில் நம்மளோட என்டையர் இன்ஃபர்மேஷன், அந்த டொமைனில் இருக்கிற யூசர்ஸ், இப்போ அந்த டொமைனில் வந்து இப்போ 1000 யூசர் இருக்காங்கன்னா அந்த 1000 யூசரோட இன்ஃபர்மேஷன் இந்த இதில் தான் இருக்கும். அதில் ஒரு 20 குரூப் இருக்குன்னா அதோட இன்ஃபர்மேஷன் இதில் தான் இருக்கும். அதில் எத்தனை கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, எத்தனை பிரிண்டர்ஸ் இருக்குது, எல்லாமே இந்த NTDS.dit ஃபைலில் தான் இருக்கும். இது ஒரு முக்கியமான இன்டர்வியூ கொஸ்டின், இதை நோட் பண்ணிக்கோங்க. விண்டோஸில் இது முக்கியமான இன்டர்வியூ கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் அதை பற்றி நம்ம அப்கமிங் கிளாஸஸில் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ டொமைன் அப்படிங்கிறது யூசர்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், சிஸ்டம், பிரிண்டர்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த டொமைன் அந்த ஆக்டிவ் டைரக்டரியில் ஸ்டோர் ஆயிருக்கு, ஏடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏடியில் ஸ்டோர் ஆயிருக்கு. அதை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சர்வர் domain controller அப்படி ஆக்ட் பண்ணுறதுக்கு we have to install Active Directory domain service install பண்ணணும். இது எல்லாமே நான் வந்து ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு நான் காமிப்பேன். ஸோ இப்போ தியரிட்டிக்கலாக நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க கைஸ். எனி டவுட்ஸ் இதில்?
ஸோ டவுட்ஸ் இல்லை அப்படின்னா சொல்லுங்கள்.
குமார்ஜி, இப்போ நம்ம எந்த ஓஎஸ் பிளாட்ஃபார்ம்ல ட்ரைனிங் எடுப்போம் ஜி?
விண்டோஸ் சர்வர் தான் நம்ம மோஸ்ட்லி விண்டோஸ் சர்வர் தான் ஒர்க் பண்ணுவோம்.
2019? இல்லை, எந்த வருஷம்? 25, 2012, 22வா இல்லை 19ஆ வருஷன் கேட்குறேன்.
சி, அது டிபெண்ட்ஸ் ஆன் the environment பொறுத்து, சரிங்களா?
நீங்கள் ஒரு டெமோ கொடுப்பீங்களே.
எல்லா என்விரான்மெண்ட்லையும் அதுதான் டிபெண்ட்ஸ் ஆன் the environment.
இல்லை, நான் உங்களை கேட்குறேன்.
இப்போ 22 இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணிருக்காங்கன்னா எல்லாரும் யூஸ் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகிட்டே இருக்காங்க. சி, 2016 இப்போ 2012லேருந்து 2016 வந்தாங்க. இப்போ 2016ல இருந்து 22க்கு
இல்லை தெரியும் ப்ரோ, நான் வந்து என்ன கேட்குறேன்னா, நீங்கள் லேப் செட் பண்ணுறீங்களா, அது வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன்ல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மீன்ஸ் அந்த.
ஆ இல்லை, லேப் எப்பவுமே லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் செட் பண்ணுவேன். யா.
சரி, ஓகே ஓகே, அதுதான் கேட்டேன். ஏன்னா இப்போ 2019க்கும் 22க்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு, என்ன அட்வான்ஸ் இருக்கு, எப்படியாவது கேட்பாங்க. ஏன்னா லேட்டஸ்ட்டு சொல்றீங்களா வெர்ஷன். ஸோ எப்படி இருந்தாலும் அதை பற்றி differ.
சரி, நம்ம லேப் வந்து எப்பயுமே லேட்டஸ்ட் Version உள்ளே இருக்கும், அதை பற்றி இது பண்ணிக்க வேண்டாம். பட் ஆஃபீஸில் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க, உங்கள் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் உங்கள் ஆஃபீஸில் 22 யூஸ் பண்ணுறாங்க, 2019 16 மூணுமே கலந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இதுதான் யூஸ் பண்ணலாம்னு சொல்ல முடியாது, கலந்து யூஸ் பண்ணுறாங்க.
For us, there will be certain TRs
Okay, so apart from the any doubt guys?
Okay sir, okay, thank you. That's all bro.
Okay, see guys, இதுதான் வந்து நம்ம விண்டோஸ் சர்வர் அட்மினிஸ்ட்ரேட்டரில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நீங்கள் வந்து 0, இதுதான் 0. ஆக்சுவலி விண்டோஸ் அட்மினிஸ்ட்ரேட்டரில் 0லேருந்து இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த டொமைன் குரூப் அப்படிங்கிறது தான் 0. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் இந்த விண்டோஸ் சர்வர் வந்து இதுக்கடுத்து அப்கமிங் கிளாஸஸ் எல்லாமே ஓரளவு புரிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக காமிக்கிறப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும், எப்படி யூசர் க்ரியேட் பண்ணுறது, அதுக்கு எப்படி பெர்மிஷன் அசைன் பண்ணுறது, இதெல்லாமே நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். அப்போ இன்னும் கொஞ்சம் நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? ஃபைன். ஸோ டவுட்ஸ் இல்லைன்னா let's conclude the session. Okay.
Thank you.
Okay.